வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சூப்பரான marchini kizhangu sala meen kulambu பண்ண போறோம். எப்படி செஞ்சேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு போட்டுடலாம். கொஞ்சமாக வெந்தயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 போல் சின்ன வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் வதங்கினதும் இப்போ 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துடலாம். 3 தக்காளி பழம் மீடியம் சைஸில் அதையும் சேர்த்துடலாம். இந்த மீனுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் உப்பு சேர்க்கலாம். கல்லுப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துடலாம். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்கலாம். 4 ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். 6 பச்சை மிளகாய் இருக்குது, இதை சேர்த்துடலாம். பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளியை தண்ணியில் கரைச்சி இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதில் நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சாச்சு. அது கொதிச்சிட்டு இருக்கட்டும், ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். 1/4 மூடி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு சின்ன சைஸில், மீடியம் சைஸில் ஒரு பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக ஒரு 10 போல் வெந்தயம், இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதில் ஒரு 25 போல் சாலை மீன் இருக்குது. இதை கழுவிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். இதை இனி நம்ம அந்த குழம்புல சேர்த்துடலாம். இப்போ திறந்து தேங்காய் ஊற்றிடலாம். ஜார் கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு அரை கப்பு போல். ரொம்ப மீனில் படாமல் அப்படியே வச்சிடலாம். இனி மூடி போட்டுடலாம். தேவையான உப்பு காரம்லாம் போட்டுக்கோங்க. இனி கொதித்த பிறகு டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். மூடிடலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. எடுத்து மாங்காய் போட்டுடலாம்.
ஒரு 6-7 துண்டு முருங்கைக்காய் இருக்குது. அதை ஒன்று ஒன்றா எல்லா பக்கமும் போட்டுடலாம். இனி அப்படியே கமத்தி மூடி வச்சிடணும். மூடி வச்சாச்சு. இனி ஒரு 4-5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே கையில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு அப்படியே கொஞ்சம் சிம் பண்ணிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த சைட்லெல்லாம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் அப்படி திறந்தாலே கொஞ்சம் வச்சுட்டு அப்புறம் மூடி வைக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை மேலே தூவி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் காரம் உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் திறந்துருக்கட்டும். இப்போ வெந்தது போதும், சூப்பராக வெந்திருக்கு. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மட்டும் மேலே கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல் எண்ணெய் வாசத்துக்காக லைட்டாக சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் வெந்திருக்கு. எல்லாமே வெந்துட்டு போதும். இனி அப்படியே மூடி வச்சிடலாம். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலையே சேர்த்துக்கலாம். நான் 2-3 தடவை இடையிடையே கருவேப்பிலை போட்டேன், ரொம்ப வாசமாக வேறு இருக்கும். இனி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம வச்சுட்டு பார்க்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, மூடி போட்டுடலாம். இனி ஒரு 5 நிமிஷம் அப்படி இருக்கட்டும், அப்புறமா பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. கலர் பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா இருக்குது. meen kulambu கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். டேஸ்ட்டு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட், ரொம்ப நல்லா இருக்குது. புளிப்பு, காரம், உப்பு, மாங்காய் எல்லாம் சேர்த்துருக்கோம். புளிப்பு, தக்காளி பழம் எல்லாம் சேர்த்து வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. நம்ம இதோட கிழங்கு வச்சு தான் சாப்பிட போகிறோம். கப்பக்கிழங்கு, அதையும் பார்க்கலாம். இப்போ அடுப்பில் தண்ணி சூடாகிட்டுருக்கு. இப்போ நம்ம வெட்டி வச்ச கிழங்கு அதில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். இது திறந்து பார்க்கலாம். இப்போ கொதிச்சிருக்கு. அது கொதிக்கட்டும். கொஞ்சம் தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் வேக தர வெயிட் பண்ணணும். இது உப்பு போட்டுடலாம். 1 டீஸ்பூன் அளவு உப்பு. இது மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்படி நல்லா மலர்ந்து வேகும். அந்த அளவு இன்னும் வேகலை, இன்னும் வேகும். அது அப்படி வேகட்டும், வச்சிடலாம். இப்போ வெந்திருக்கு, நல்லா பார்த்தா தெரியும் வெந்திருக்கு பாருங்க. இனி இதை எப்படி வடிச்சு எடுத்துடலாம் தண்ணியை. இப்போ கிழங்கு ரெடி ஆகிட்டு வடித்தாச்சு. இதில் உப்பு போட்டு தான் நம்ம வேக வச்சுருக்கோம். இதை இப்படியே எடுத்து வச்சு meen kulambu வச்சு சூப்பராக சாப்பிட்லாம். அது இல்லைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தாளித்து ஊற்றி அதையும் meen குழம்பும் சோறும் சேர்த்து சாப்பிடுவோம். இது nagercoil ஸ்டைலில் கப்பக்கிழங்கும் மீனும் சூப்பராக இருக்கும். சரி, நம்ம இனி இதை சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணலாம்.
இப்போ எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம்.
Nagercoil சைடில் இந்த மாதிரி சாப்பிட்றது எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும். மீனும் கிழங்கும் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.